ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது இந்த எருமை மாடுகள் எந்த நேரமும் தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்மளும் இருந்தால் தான் உடம்புல இருக்கிற சூட்டை குறைக்கலாம்னு சொல்லி நானும் என் ஹஸ்பண்டும் மகனும் சேர்ந்து எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்துக்கு போயிட்டேன். அங்கே வாய்க்கால் திறந்துருக்கேன்னு சொல்லி அங்கே போய் குளிக்கிறதுக்கு போயிட்டேன். எந்த மகனுக்கு தண்ணி ஏண்டா கொஞ்சம் பயம். ஸோ இவர் எப்படியாவது இன்றைக்கி தண்ணிக்குள்ளே இறக்கணும்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி தான் வெயில் அடிக்குதுன்னு நல்லா தெரியும். ஸோ டைம் கிடைச்சிதுன்னு சொன்னால் எங்கேயாவது குளம், வாய்க்கால் இப்படி எங்கேயாவது போய் நல்லா குளித்து ஃபன் எடுங்க. அது மட்டும்தான் பண்ணலாம். மறுபடியும் குளிச்சு முடிச்சுட்டு அதே வெயில் அதே வீடு போகணும் மண்டைக்குள்ளேயே ரொம்ப போராக இருக்குது. ஸோ நீங்களும் மறக்காமல் உங் நீங்கள் இந்த வெயிலுக்கு இந்த கோடை காலத்தில் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.